ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما
الكريم. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، فمن شهد منكم الشهر فليصم. وقال: يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: من أدرك رمضان فلم يغفر له فويل له. صدق رسول الله صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குகிறேன். அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், நற்பாக்கியங்கள் நிறைந்த அவர்களுடைய உம்மத்தின் மீதும், குறிப்பாக இந்த நிகழ்விலே பங்கேற்றிருக்கிற நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய விழாவினுடைய தலைவர், மேடையில வீற்றிருக்கிற சங்கைக்குரிய உலமா பெருமக்கள், ரஹ்மானியா பள்ளிவாசலுடைய நிர்வாக அங்கத்தினர்கள், ஹிதாயத்துல் முஸ்லிமீன் இளைஞர் சங்கத்தினுடைய அன்பு சார்ந்த சகோதரர்கள், இங்கே பங்கேற்றிருக்கிற வட்டார ஜமாத்துல் உலமா சபையின் உறுப்பினர்களான மாண்பார்ந்த மார்க்க அறிஞர்கள், மாலையிலிருந்து நடைபெறும் இந்நிகழ்விலே உரையாற்றியவர்கள், இதற்கு முன்னாலே குர்ஆன் குறித்து சிறந்ததோர் உரை கொடுத்து அமர்ந்திருக்கிற சங்கைக்குரிய அமீர் தங்கள் ஹதரத் அவர்கள், பல்வேறு ஊர்களிலே இருந்தும் வருகை தந்து இந்த கூட்டத்தில் திரளாக பங்கேற்றிருக்கக்கூடிய பெரியோர்கள், அமைதியாய் செவிமடுக்கக்கூடிய தாய்மார்கள், உங்கள் அனைவருக்கும் என் ஆரம்பமான அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ரமலான் விழிப்புணர்வு நிகழ்ச்சி என்று இங்கே நோட்டீஸில் போடப்பட்டிருக்கிறது. பொதுவாக அடுத்து ஒரு 10-20 நாளில் நாம் சந்திக்க இருக்கக்கூடிய ரமலானை குறித்து பல்வேறு இடங்களில், ஊர்களில் ரமலானே வருக, ரமலான் வரவேற்பு, ரமலான் விழிப்புணர்வு என்றெல்லாம் பல பெயர்களிலே கூட்டங்கள் நடத்துகிறார்கள். ஓரளவு ஒரு மாத காலத்திற்காகவாவது சரியான முறையில் செய்யதை செய்ய வேண்டும், மார்க்கம் தடுத்திருப்பதை விட்டுவிட வேண்டும் என்று நல்வழிப்படுத்துவதற்கான ஒரு நல்ல ஏற்பாடு. அல்லாஹ் இந்த நிகழ்ச்சியை பொருந்திக் கொள்வானாக.
ஆமீன் ஆமீன்.
பயன் தரும் விஷயங்களை பேசவும் கேட்கவும் தொடர்ந்து அது குறித்து சிந்திக்கவும் வரும் நாட்களிலே செயலாற்றவும் அல்லாஹ் அருள் புரிவானாக என்கிற துவாவோடு துவங்குகிறேன்.
ஆமீன் ஆமீன்.
அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு செய்த பேரருட்கொடை புனித ரமலான். நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், எந்த சமுதாயத்திற்கும் ரமலான் போன்று ஒரு மாதம் இதற்கு முன்னால் உலக வரலாற்றிலே இல்லை. ஆதம் அலைஹிஸ்ஸலாமிலே இருந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரைக்குமான 12 தலைமுறைகளின் பல்லாயிரம் ஆண்டுகளில் ரமலான் போன்று ஒரு மாதத்தை, குறிப்பாக ரமலானுடைய லைலத்துல் கத்ர் போன்ற ஒரு இரவை அல்லாஹ் எந்த சமுதாயத்திற்கும் வழங்கவில்லை. நமக்கு மட்டுமே அதை வழங்கி இருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ் சும்ம அல்ஹம்துலில்லாஹ். எதற்காக ரமலான்? சும்மா சிம்பிளா புரியுற மாதிரி பெரிய மேடை பேச்சவெல்லாம் பேசாம, நிறைய தாய்மார்கள்லாம் இருக்காங்க, நான் உங்களோடு கலந்துரையாடுகிற அடிப்படையில பேச ஆசைப்படுகிறேன். அதாவது 900 வருஷம் 950 வருஷம் வாழ்ந்தாங்களாம் நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயம். 600 700 வருஷம் ஆயுசை பெற்றவர்கள் ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாமினுடைய சமுதாயம். ஏன் ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாமினுடைய காலத்திலே கூட 300 வருஷம் 400 வருஷம் வாழ்ந்திருக்கிறார்கள். குர்ஆன் சொல்லுகிறது நூஹ் அலைஹிஸ்ஸலாமின் ஆயுள் குறித்து, ஃபலபித ஃபீஹிம் அல்ஃப சனத்தின் இல்லா ஹம்சீன ஆமா, 50க்கு கம்மியாய் 1000 ஆண்டு, 1000க்கு 50 கம்மியாய் அவர் வாழ்ந்து முடித்தார். இவ்வளவு ஆயுளில் அவர்கள் எவ்வளவு அமல் செய்திருப்பார்கள். 950 வருஷ சஜிதாக்களை கணக்கு போட்டால் நாமெல்லாம் எம்மாத்திரம். 950 வருட வணக்க வழிபாடு, 600 700 வருட வணக்க வழிபாடு, எத்தனை தடவை அவர்களுடைய வாய்கள் அல்லாஹ் அல்லாஹ் என்று முணுமுணுத்திருக்கும். அந்த நீண்ட ஆயுள் நமக்கு இல்லையே என்றெல்லாம் நமக்கு ஒரு ஆதங்கம் உண்டு. நம்முடைய ஆயுள் ஹதீஸில் வருகிறபடி பிரபலமான நபிமொழி நாமெல்லாம் அடிக்கடி கேள்விப்படுகிறோம். அமாரு உம்மத்தி மாபைன சித்தீன இல சபஈன், என் உம்மத்தில் பெரும்பாலான ஆயுட்காலம் என்பது 60க்கும் 70க்கும் இடையில். 60 70 அமல் செஞ்சதை செய்வது எங்கே? 900 வரைக்கும் செய்தவர்கள் எங்கே? 600 700 வருஷம் அமல் செய்தவர்கள் எங்கே? அல்லாஹுடைய விரோதியான ஃபிரௌனுக்கு வயசு 400. அவன் வஃபாத்தாகிற போது, அவன் கடலிலே மூழ்கடிக்கப்படுகிற போது, அவன் நீண்ட ஆயுள் பெற்றவர்கள் இருக்கிறார்கள். இங்கே குறைந்த ஆயுள் பெற்ற சமுதாயம் இருக்கிறது. ஆனால் குறைந்த ஆயுளை பெற்ற இந்த சமுதாயத்திற்கு குர்ஆனும் ஹதீஸும் சொல்லுகிற பெயர் ஹைர உம்மா. இதுதான் சிறந்த சமுதாயம். எப்படி சிறந்த சமுதாயம்? நீண்ட ஆயுள் இல்லை, ஆரோக்கியம் இல்லை, பலம் இல்லை, முன் சென்ற சமுதாயங்களைப் போல எந்த வலுவும் இல்லை, சக்தி இல்லை, அற்ப ஆயுசு, ஆனால் சிறந்த சமுதாயம். அந்த ஆயுச பூரா சமன் செய்யறதுக்கு அல்லாஹ் கொடுத்த பெரிய ஏற்பாடு ரமலானும் லைலத்துல் கத்ரும். வச்சுக்கோ, ஒரே ஒரு ரம்தான் ஒரு லைலத்துல் கத்ர் உன் கையில கிடைச்சிச்சுன்னா உனக்கு 84 வயசு எக்ஸ்ட்ரா. ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர்னா என்னங்க அர்த்தம்? வருதல்ல குர்ஆன்ல, லைலத்துல் கத்ரி ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர், 1000 மாதம் கணக்கிட்டு சொல்லுகிற அறிஞர்கள் எழுதுகிறார்கள், 84 வருஷம் ஆயுசுல கூடியிருக்கு. இப்போ இங்கே உட்கார்ந்துருக்கிற நம்மளா கணக்கு போட்டோம்னா பருவமடைந்த காலத்திலிருந்து எத்தனை ரமலான் நமக்கு கிடைத்திருக்குமோ ஒவ்வொரு ரமலானுக்கும் ப்ளஸ் 85 போட்டால் நம்ம ஆயுசு 900 எல்லாம் தாண்டிருச்சு. 900 எல்லாம் தாண்டிருச்சு இல்லையா? நூஹ் அலைஹிஸ்ஸலாம் ஆயுளை விடவும் நமக்கு ஆயுள் அதிகம், ரமலானின் மூலம் அதிகம், ஒரு லைலத்துல் கத்ரின் மூலம் அதிகம். முன் சென்ற சமுதாயத்திற்கு அதை கொடுக்கவில்லை, ஆயுள் குறைவாக பெற்றிருக்கிற இந்த சமுதாயத்திற்கு வழங்கினார். அதனால நாம அவங்க நம்மளை விட நீண்ட ஆயுசுன்னு பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. நீண்ட ஆயுள் பெற்றவர்கள், ரமலானை கவனித்து சொல்லுகிறேன், இந்த உம்மத்து தான் நீண்ட ஆயுள் பெற்றது. ஒரு 10 வருஷம் ரம்ஜான் ஒருத்தருக்கு கிடைச்சிருச்சு. அவருடைய வயசு 840, 84ங்க இன்டு 10 is equal to 840. 50 வருஷம் ரமலானை பெற்றவர்கள் நம்மிலே உண்டு. 50 வருஷம் 50 லைலத்துல் கத்ரை பெற்றவர்கள் நம்மிடத்திலே உண்டு. பருவம் எய்திய காலத்திலிருந்து கணக்கெடுத்தால் உலகத்திலே இருக்கிற எல்லா சமுதாயத்தை விட இந்த சமுதாயத்திற்கு ஆயுள் கூட வேண்டும். இவர்கள் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய உம்மத்து, பிறர்க்கரிய பேராக இருக்கிற குர்ஆனை பெற்ற உம்மத்து. எனவே இந்த உம்மத்துக்கு எல்லாரையும் விட ஆயுள் கூட வேண்டும். இந்தா வைத்துக்கொள், ஹைரும் மின் அல்ஃபி ஷஹரை பிடிச்சுக்கோ. நாம எத்தனை வயசு வாழ்ந்தாலும் மௌத்தா போறதுக்கு யோசிப்போம், அது வேற. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் வந்து 950 வருஷம் இருந்ததுக்கு அப்புறம் கேட்டாங்களாம், 950 வருஷம்னா என்ன சாதாரணமான விஷயமா? இந்தா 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 இந்தான்னு அவ்வளோ காலம். நம்ம பாணியில சொன்னா 10 தலைமுறையை பார்த்த மனுஷன் அநேகமா வாழ்ந்து சலிச்சிருப்பாருன்னு நினைக்கிறோம். சில பேர்லாம் வெறும் 100 90 நெருங்குறப்பவே சொல்லுவாங்க, கூப்பிட்டா போயிருவேன், நானும் தயாராக தான் இருக்கேன், இங்கே இருந்துக்கிட்டு அவங்கவுங்க இடிச்சு காட்டிக்கிட்டு படிச்சு காட்டிக்கிட்டு என்னத்துக்கு இருக்கணும், 90 வயசுலயே போறேன்னு கிளம்புறார். அவர் 900 வருஷத்துல இன்னும் இருக்க முடியுமான்னு யோசிச்சாராம் ஹதரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். கேட்டாங்களாம் எப்படி இருந்தது அப்படின்னு. எங்க 950 வருஷம் இந்த கதவுக்குள்ள பூந்து அந்த கதவுல வெளியே போன மாதிரி போயிருச்சுன்னாராம். இல்ல அவரு அப்படி சொன்னா இங்க 60 70லயே பொட்டுன்னு புட்டுன்னு போயிருதுல, நாமெல்லாம் என்ன ஆயுளை சொல்ல முடியும்? மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் ஒரு தாய் ஒப்பாரி வச்சு அழுதுட்டு உட்கார்ந்துருந்தாலாம், மகன் மௌத்தா போச்சுன்னு. போய் கேட்டாங்களாம், மகன் மௌத்தா போயிட்டான், ஏம்மா அழுகிறேன்னு. அற்ப ஆயுசுல போயிட்டான்னு சொல்லிச்சான். 550 வயசு, 550 வயசுக்கு அற்ப ஆயுசுல போயிட்டான்னு அழுகுது. இந்த பொம்பளையோட காதுல சொன்னாங்களாம், பின்னாடி ஒரு உம்மத்து வருது, இந்த உம்மத்துக்கு ஒட்டுமொத்த ஆயுட்காலமே 60க்கும் 70க்கும் இடையில தான். அந்த அம்மா சொல்லுச்சா, 2 சஜிதாவிலேயே சரியா போயிருமே, ரெண்டு சஜிதாலேயே சரியா போயிருமே, இது என்ன ஆயுசு? ஆக குறைந்த ஆயுள். ஆனால் அந்த குறைந்த ஆயுளை சரியாக பயன்படுத்தினால் நீண்ட கால ஆயுள் பெற்றவர்களெல்லாம் அடைய முடியாத உயரத்தை, தொட முடியாத சிகரத்தை, அவர்கள் போக முடியாத தரஜாக்கள் என்கிற உயர் நிலைகளை இந்த உம்மத்து பெற முடியும், இந்த உம்மத்து பெற முடியும். ஆனா உண்மை, அல்லாஹ் அவர்களுக்கு ஆயுளையும் கொடுத்தான், ஆரோக்கியமும் கொடுத்தான். நான் சொன்னேனே, 400 வருஷம் வாழ்ந்தான்னு சொல்லி ஃபிரௌனு எனக்கு ஜுரம் கூட வந்தது இல்லைங்க. 400 வருஷத்துல கிதாபுகள்ல எழுதுறாங்க, சளி பிடிச்சதில்லை 400 வருஷம். அப்படியெல்லாம் வாழ